அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் வணக்கம். நான் இப்போ தமிழ் கடவுள் முருகனை பற்றி ஒரு சிறிய தகவல் உங்களிடம் பகிர வந்துள்ளேன். அதாவது நம்ம அழிய போகிற உடம்புக்கு நம்ம எவ்வளவோ அலங்காரம் பண்ணிக்கிறோம். நம்ம அலங்காரம் இல்லாமல் வெளியில் போக மாட்டோம். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவதும் யாருமே நம்ம கண்ணாடி பார்க்காம இருக்க மாட்டோம். அந்த மாதிரி அலங்காரம் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இந்த அழியாத ஆன்மாவிற்காக நம்ம ஒரு அலங்காரம் அப்படின்னு சொன்னோம்னா அது கந்தர் அலங்காரம். கந்தர் அலங்காரத்தில் ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடல் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய இருக்குது கந்தர் அலங்காரத்தில். ஆனால் இந்த ஒரே ஒரு பாடல் மட்டும் நம்மளோட தலை எழுத்தையே மாற்றிவிடும். அந்த மாதிரி ஒரு பாடல். அந்த பாடலை படித்தாலும் கேட்டாலும் நிச்சயமாக நமக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே கிடைக்கும். நம்ம அருணகிரிநாதர் திருவண்ணாமலையார் கோயிலில் அமர்ந்து இந்த பாடல் பாடியிருக்காங்க. இந்த பாடலை படித்தோன்னா நமக்கு எதிரிகள் தொல்லையிலேருந்து தொல்லைகள்லாம் விலகிரும். அது மாதிரி மரண பயம் நிச்சயமாக விலகும். அந்த பாடலை இப்பொழுது நான் சொல்கிறேன், கேளுங்கள், படியுங்கள். செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயர் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனையும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்து இங்கன் தலைமேல் அயன் கையெழுத்தே. இந்த பாட்டை பாடினோன்னா கேட்டோன்னா நிச்சயமாக நமக்கு நம்ம தலையெழுத்தே மாறும். அதாவது பிரணவ மந்திரத்தை மறந்துட்டாருன்னு சொல்லிட்டு பிரம்மனை நம்ம முருகன் சிறையில் அடைச்சார். அந்த பிரம்மன் பிரம்மன் தான் நம்மளோட தலையெழுத்தை எழுதுகிறவர், நிர்ணயிக்கிறவர். அவர் நம்ம மேலே எழுதுகிற, நம்ம தலையில் எழுதுகிற தலையெழுத்தை கூட இந்த முருகன் என்ன பண்ணுவாராம், முருகனோட கால் நம்ம தலை மேலே பட்டு அந்த கையெழுத்தை அழிச்சிருவாராம். இப்போ நம்ம ஒரு கடிதமே எழுதுகிறோம், அதில் எழுதும்போது கீழே என்ன வரும், நம்ம எவ்வளோ விஷயங்கள் எழுதினாலும் கீழே கையெழுத்து போடுவோம் இல்லையா? அப்போ அந்த கையெழுத்து அந்த கையெழுத்தை மட்டும் அழிச்சிட்டா அதுக்கு ஏதாவது மதிப்பு இருக்கா? இப்போ நம்ம வங்கியில் போனாலும் கையெழுத்து போடணும். அது மாதிரி நம்ம ஒவ்வொரு இடத்துக்கு போனாலும் நம்ம கையெழுத்து இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அப்போ அதில் அவர் எவ்வளவு நமக்கு கஷ்டங்களை எழுதியிருந்தாலும் அந்த ஒரே ஒரு அயன் கையெழுத்து, கால்பட்டு அழிந்தது அயன்கிறது பிரம்மன். அந்த பிரம்மனோட கையெழுத்தை முருகன் நம்ம தலை மேலே வச்சு கால் வச்சு அழிச்சிருவாராம். அந்த கையெழுத்தை அழிச்சிட்டாவே நமக்கு அந்த இதுக்கு அந்த எந்த ஒரு இதுக்கும் அவர் எவ்வளோ தலையெழுத்து எழுதினாலும் அதை அழிஞ்சு போயிடுமா. அதனால் இந்த தலையெழுத்தை நம்ம தலை விதியவே மாத்திர ஒரு இந்த பாடல். இப்போ நம்ம ஒருத்தர் கேட்குறாங்க, என்னம்மா எப்படி இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா நெருக்கமானவங்களாக இருந்தாலும் ஏதோ தலையெழுத்து இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். அதே சமயம் வேறு யாராவது அயலார் வந்து வேறு யாராவது கேட்டால் ஆ ஓகே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் வந்து இந்த பாடல் வந்து நம்மளோட தலை எழுத்தையே மாற்றிருமா. அதனால் இந்த கந்தர் அலங்காரத்தில் வர்ற இந்த ஒரு பாட்டை நீங்கள் கேளுங்க, படியுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.